தந்தை, மைந்தன், தூய ஆவியின் நாமத்தினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். இந்த சந்தோஷமான காலை பொழுதும் கூட கடவுளுடைய வார்த்தையானது, கடவுள் நம்முடைய விருப்பத்தை கேட்கிறார். கடவுள் நம்முடைய விருப்பத்தை கேட்கிறார். இந்த உலகத்துல எல்லாரும் என்ன பண்றாங்க, சுயநலத்தோடு இருக்கிறாங்க. நான் சொல்ற மாதிரி தான் கேட்கணும், நான் சொல்றதை மட்டும் தான் செய்யணும், என் விருப்பம் என்னவோ அது மாதிரி தான் நீ பண்ணணும்னு சொல்லிட்டு பிறர் என்ன பண்றாங்கோ, அவர்களுடைய விருப்பத்தை நம்மீது சுமத்துறாங்க. அவங்க சொல்ற மாதிரி நம்ம செய்ய முடியாத கட்டாயப்படுத்துறாங்க சில வேளையில. ஆனா கடவுள் அவருடைய விருப்பத்தின் மட்டுமா செய்கிறவர் அல்ல. அதான் சொல்றாரு, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். கடவுள் சொல்றாரு, நீ என்ன கேட்கிற அதை நீ பெற்றுக்கொள்ளுவ. உன் விருப்பம் என்ன, நீ என்ன வேணும்னு எதிர்பார்க்கிறேன்னு சொல்லிட்டு கடவுள் என்ன பண்றாரு, அந்த காலை வேளையில உங்களிடமாய் கேட்கிறாரு. அதான் வேதத்துல பார்க்கிற பொழுது கூட 2 நாளாகமம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல கடவுள் இப்படியாக சொல்லுகிறார். அன்று இரவில் கடவுள் சாலமோனுக்கு தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று சொல்ல. அப்ப இந்த பகுதியில பார்க்கிற பொழுது கடவுள் சாலமோனிடத்துல கேட்கிறாரு, நீ விரும்புகிறதை என்னிடத்துல கேள் என்று சொல்லி. அப்போ நம்முடைய கடவுள் என்ன பண்றாரு, நம்முடைய விருப்பத்தை என்ன என்று அவர் அறிந்து கொள்கிறாரு. நம்முடைய விருப்பம் என்னவென்று அவர் கேட்கிறவராக இருக்கிறாரு. அவரிடத்துல நம்முடைய விருப்பத்தை சொல்லுவோம். அவர் மட்டும்தான் உண்மையாகவே நம்முடைய விருப்பம் என்ன என்பதை அறிந்து அதை நிறைவேற்றுகிற கடவுளாக இருக்கிறாரு. இந்த காலை வேளையில நாம கடவுளை தேடுவோம், அவரிடத்துல நம்முடைய விருப்பத்தை சொல்லுவோம். கடவுள் இந்த நாளில நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றி சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நம்மை முடிச்சூட்டி ஆசீர்வதிப்பார். இந்த விசுவாசத்தோடு கூட நாம கடந்து செல்லுவோம். ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, எல்லாருடைய துதிகளுக்கும் போற்றுதலுக்கும் ஊற்றும் உறைவிடமா இருக்கிற அன்பின் தகப்பனே, இந்த ஆசீர்வாதமான காலை பொழுதுக்காக நன்றி படைக்கிறோம். சுயநலம் மிகுந்த இந்த உலகத்துல நீர் சுயநலம் இல்லாமல் எங்களுடைய விருப்பம் என்ன என்பதை கேட்டு எங்களுடைய விருப்பத்தை நீர் அறிந்து கொண்டு எங்களுடைய விருப்பத்தின்படி நீர் செய்து வருகிறீர். அதற்காக நன்றி படைக்கிறோம். இந்த காலை பொழுதுல கூட கடவுள் எங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவார், கடவுள் என்னுடைய விருப்பத்தின்படி செய்வார் என்ற நம்பிக்கையோடு கூட நாங்கள் புறப்படுகின்ற வேளையிலே என் தேவன் தாமே உம்முடைய பரிசுத்த ஆவியின் வழியாக எங்களை காத்துக்கொள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் நீதாமே எங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.